வணக்கம். kannaki சுகாசினியா நடிச்சிருந்த என்னது இல்ல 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 இது சுகாசினி கண்ணகியா நடிச்சிருந்த ஒரு நாடகம் இப்போதைக்கு சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. இன்னொரு பக்கம் இதை வச்சு ஒரு சில பேர் வை வைன்னு வச்சு செய்யறாங்க. அப்படி என்னதாங்க பிரச்சனை அப்படின்னா, kannaki அப்படிங்கிற கதை தெரியும், பெரும்பாலான பேருக்கு தெரியும். பல ஊர்களில் kannaki அப்படிங்கிற பேர் இருக்கும். இன்னும் சொல்ல போனா சிலம்பாயி அப்படிங்கிற பேரு போன தலைமுறை வரைக்கும் இருந்துச்சு. கோவலன்கிற பேர் இருக்கு, மாதவிங்கிற பேர் இருக்கு, மணிமேகலை அப்படிங்கிற பேரு இன்னைக்கும் தமிழ் சமூகத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் கழிச்சு அந்த பேரு வந்துகிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப வரலாறு தாங்கின ஒரு விஷயம். அப்படிப்பட்ட kannaki காவியத்தை ஏற்கனவே பூம்புகார் அப்படிங்கிற பேர்ல கலைஞர் ஒரு பக்கம் எடுத்திருப்பாரு. இதுக்கு முன்னாடி இளங்கோவன் வசனத்துல kannaki அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அது பி யு சின்னப்பாவும் கண்ணாம்பாலும் நடிச்ச ஒரு திரைப்படம். அப்ப காலங்காலமா ஒரு பக்கம் வரலாறு மூலமா நிகழ்த்துறது, இன்னொன்னு நாடகங்கள் நிகழ்த்துறது, இது எல்லாமும் வந்து கோவலன் kannaki கதைங்கிறது காலங்காலமா நடந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்துல தான் நடிகை சுகாசினி கனடாவுல போயிட்டு கண்ணகியா நடிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா kannaki ஆங்கிலம் பேசியிருக்கா. நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்ன காரணம்னா, kannaki காலத்துல ஆங்கிலம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆங்கிலம் ஏறத்தாழ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு உள்ள வந்த ஒரு மொழி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பரவாயில்ல, நம்மளுக்கெல்லாம் என்ன ஒரு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னா, ரைட்டு, ஏன்னா kannaki ஆங்கிலம் தெரியுது, இன்னும் kannaki கடல் கடந்து போறா, kannaki உலகம் முழுக்க போறா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரலாம். ஏன் அப்படின்னா, உலக அளவுல முதல் முதலா பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் விவிலியம் அப்படிங்கிறாங்க, அதாவது பைபிள். அதுக்கடுத்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எது அப்படின்னா திருக்குறள் அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு நூல் வந்துட்டு எல்லா மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்படுதோ அந்த நூல் கால காலம் கடந்து போகும், கடல் கடந்து போகும், இன்னொன்னு அந்த வரலாறும் காலம் கடந்து போகும். அப்போ அதே மாதிரிதான் நம்ம நினைக்கலாம். என்ன அப்படின்னா, kannaki கதையை இவர் வந்து ஆங்கிலத்துல நடிச்சிட்டாங்க, அதனால காலம் கடந்து நிற்கும், கடல் கடந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அதுதான் இல்லை. சுகாசினி அந்த நாடகத்தை நடிச்சது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆங்கிலத்துல எங்க நடிச்சிருக்காங்கன்னா தமிழ் குழந்தைங்களுக்கு நடிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் பேசு பொருளா இருக்கு. ஏன் பேசு பொருளா இருக்கு அப்படிங்கிற இந்த காரணம் இருக்குல்ல, யாரு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்கிறது தான் அதுக்கடுத்து அவங்க செய்யற எல்லா செயலுக்கும் எதிர்வினை ஆற்றுவாங்க. இவங்க என்ன செஞ்சாங்க முன்னாடி ஏற்கனவே அப்படின்னா, நீங்க ஹிந்திக்கு ஆதரவா பேசுறாங்க சுகாசினி. அப்போ அதனாலதான் இப்போ என்ன போட்டு எல்லாரும் பாடா படுத்துறாங்க அப்படின்னா, இது தேவையா அப்படிங்கிற கணக்குல ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. நீங்க இவங்க கட்டியிருந்த சேலையை கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் சேலை கட்டியிருப்பாங்க. kannaki மஞ்சள் சேலை எல்லாம் கட்டிக்கிட்டு இல்லை. ஏற்கனவே பல ஆட்களுங்க வள்ளுவருக்கு காவி போட்டு விட்டவங்க, வள்ளுவருக்கு பூணூல் போட்டு விட்டவங்களாம் இருக்காங்க. அப்பதான் இது என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, நீங்க ஒவ்வொன்றும் பார்த்து தாங்க செய்ய முடியும். அப்ப என்னன்னா, இவங்க கட்டியிருக்க சேலை மஞ்சள் சேலை எதுக்காக கட்டியிருக்காங்க அப்படிங்கிற இந்த சந்தேகத்தை ஒரு பக்கம் எழுப்புது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இன்னொன்னு, கண்ணகியா இவங்க நடிக்கிறப்ப இருக்கக்கூடிய அந்த ரவுத்திரம் வயசான பிறகு அவ்வளவு வேகமெல்லாம் வராது. நீங்க ஒரு சில பேர் சொல்றாங்க கண்ணகின்னா அப்படி எப்படி நம்ம vijayakumari எப்படி பார்த்திருப்போம், vijayakumari உள்ள வரும்போதே ஏங்க அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல அந்த அளவுக்கு ஒரு மோனோ ரெக்கார்டிங் அது. அப்ப எப்ப பூம்புகார் திரைப்படம் வந்தப்ப கலைஞருடைய வசனம் பொறி பிறக்கும். நீங்க நான் இதை இப்படி இன்னொரு பக்கம் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இதன் மூலமா பல பேரை வந்துட்டு பூம்புகார் படம் பார்க்க வச்சிரு வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களோ சுஹாசினி அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பூம்புகார் படம் கட்டாயம் பார்க்கணும் ஒவ்வொருத்தரும். அன்னைக்கு இருந்த இருக்க சாத்தியக்கூறுகளை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி கலைஞர் பண்ணியிருப்பாரு. பூம்புகாருக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அதாவது இளங்கோ செய்யாத ஒன்ன கலைஞர் செஞ்சிருப்பாரு. யாரு? இளங்கோவடிகள் செய்யாத. அப்படி இளங்கோவடிகள் செய்யாத ஒன்ன கலைஞர் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா, பொற்கொள்ளர்களை இளங்கோவடிகள் ஆயிரம் பேரை வந்துட்டு மன்னன் கொல்ல சொல்லுவான். இதை வந்து பொற்கொள்ளர்களுக்கு ஒருத்தனுக்காக ஏப்பா அந்த சமூகமே பாதிக்கப்படணும் அப்படின்னு அது இல்லாம கலைஞர் அதை எடுத்துட்டு இந்த காவியத்தை படைச்சிருப்பாரு. அதுக்காகவே என்ன அன்னைக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பொற்கொள்ளர்கள் கலைஞருக்கு ஒரு மாநாடு நடத்தி அவருக்கு சிறப்பு செஞ்சாங்க அப்படின்னு வச்சுங்களேன். நீங்க அந்த kannaki வடிவம் இருக்குல்ல, vijayakumari வர்றது காத்து மாதிரி வருவாங்க. மன்னன் இல்ல கடவுளே பார்த்தாலும் பயப்படுவான். அப்படியான ஒரு கோபத்தோட, ஏன் அவ வந்துட்டு முழுக்க முழுக்க கணவனை இழந்தவன், அவளுக்கு குழந்தை கூட இல்லை. நீங்க மனரீதியா யோசிச்சு பாருங்களேன், குழந்தை கூட இல்லை, யாருக்காக வாழ போறா? மன்னன் என்ன பண்ணி போற, மிஞ்சி போனா கொன்றுவான், அவ்வளவுதானே. அவன் தப்பானவன். ஆனா காலத்துல இன்னொன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க அந்த காலகட்டத்துல ஒரு மன்னனை கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிற ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு இதுவும் இருந்திருக்கு. அப்ப வேகமா வர்றா, அந்த புயல் காத்து மாதிரி வர்றதுக்கு நமக்கே பயமா இருக்கும். அப்படி அவ மனநிலை, இனி எனக்கு ஒண்ணு இல்லை வாடா பாப்போட்டு அவ வர்ற வேகம் இருக்குல்ல, அது நமக்கு ரொம்பவே பயம் கொள்ள வைக்கும். என்னன்னு சொல்ல போனா, நீங்க எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த kannaki அந்த இளங்கோவடிகள் உடைய அந்த சிலப்பதிகாரத்துக்கான வசனத்தை அதை யாரு, பி யு சின்னப்பாவும் கண்ணம்பாவும் நடிச்சது, எழுதினவர் இளங்கோவன் அப்படிங்கிற வசனகர்த்தா. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய அந்த புராணம் அதெல்லாம் கலந்து கலந்தெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இருந்தா கூட அதுக்குள்ளேயும் தெலுங்கு பேச அதாவது பேசக்கூடிய பூர்வீகமா இருக்கக்கூடிய kannamba நடிச்சது நீங்க பாத்தீங்கன்னா இப்பவும் படம் உள்ளுக்குள்ள போய் பாருங்க, kannaki அப்படிங்கிற பேர்ல இருக்கும், மிரட்டி இருப்பாங்க. அவங்க எப்படி பண்ணிருப்பாங்கன்னா, kannamba முதல்ல யதார்த்தமா கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க. வந்து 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 கொஞ்சம் கொஞ்சமா அப்படி மேல எழும்பி அதுல இந்த முத்துப்பரல்கள் மாணிக்க பரல்கள் வர்றப்ப பயங்கர கோபமாயி நீங்க அவ்வளவு துல்லியமான தமிழ்ல பேசி நடிச்சிருப்பாங்க kannamba. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கோங்களேன், நீங்க vijayakumari கேட்கவே வேண்டியது, அவ்வளவு காத்திரமா பண்ணியிருப்பாங்க. அப்போ அதையெல்லாம் நீங்க பார்த்துட்டு, ஏன்னா பார்க்காதவங்கள்ட்ட கொண்டு போய் கரடி விடக்கூடிய ஏற்பாடு தான் அது. நீங்க ஆங்கிலத்துல பேசணுங்கிறது ஒன்றும் பேசக்கூடாதெல்லாம் கட்டாயம் கிடையாது. பேசலாம், நல்லா பேசலாம். யாருக்கிட்ட பேசணும்னா தமிழ் தெரியாதவங்கள்ட்ட போய் நீங்க ஆங்கிலத்துல பேசி நடிச்சா பரவாயில்ல. தமிழ் தெரிஞ்சவங்கள்ட்ட எதுக்கு நீங்க ஆங்கிலத்துல போய் பேசி நடிக்கிறீங்க? அவனே தமிழ்ல இன்னும் முழுசா தெரியணும்னு தான் இருக்கான். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களை விட உலக அளவுல புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தமிழ் மேல எக்கச்சக்கமான காதல் இருக்கு. நல்ல தமிழ் பேசுறாங்க, நல்ல தமிழை சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா நல்ல தமிழ்ல பேசி நடிச்சிருக்கணும். ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா இந்த அம்மா பூம்புகார் படத்தை பார்க்கல போல இருக்கு, இன்னொன்னு கண்ணகி படத்தை பார்த்துருக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா இவங்களுக்கான வேலை என்ன அப்படின்னா எதையாவது திரிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுவாங்க. நீங்க அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுல தான் அந்த கண்ணகி அந்த காட்சியை பண்ணியிருக்காங்க. எது அப்படின்னா கோவலன் கொலையாகிறான். கொலையான பிறகு கோபமா வர்றா கண்ணகி மண் பாண்டிய மன்னன் அவைக்கு. அப்படி வந்து பேசக்கூடிய அந்த இடம். இதுல நீங்க கிராபிக்ஸ் காட்ட முடியாது, சிலம்ப உடைச்சு அப்படி புகை வர மண்டலம் வர்ற மாதிரி எல்லாம் அப்படியெல்லாம் பண்ண வைக்க முடியாது நாடகத்துல. அது வேற, யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்டது அது. ஆனா இதை எல்லாத்தையும் எங்க காட்டணும் அப்படின்னா அந்த சிலம்பு உடையிற காட்சியில சினிமாவுல காட்டுறது, அப்புறம் உள்ளுக்குள்ள வர்ற கோபம் எல்லாத்தையும் நாடகத்துக்கும் சினிமாவுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா முழுக்க முழுக்க நடிப்புல தான் காட்டணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா vijayakumari மாதிரி மூணு விஜயகுமாரியா மாறினா மட்டும்தான் அந்த காட்சியை கொண்டு வர முடியும். ஆனா இப்ப உள்ளவங்களுக்கெல்லாம் என்ன கொடுமை அப்படின்னா அந்த முதியோர் பென்ஷன் வாங்குறதும்பாங்க, இந்த அறுபது வயசுக்கு மேல நம்ம ஒன்றும் குறைவாலாம் மதிப்பிடல, அது வேற. ஆனா என்ன அப்படின்னா சினிமாவில் நடிச்சு சும்மா இருக்க முடியாம இந்த மாதிரி ஏதாவது வந்து தத்து புத்துன்னு ஏதாவது உளறி ஏதாவது வாங்கி கட்டிக்கிட்டு போக வேண்டியது. இந்த இவர் அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காரு, தேவயானி வீட்டுக்காரர். அவரே மறுபடியும் மறுபடியும் ஒரு பேட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் நம்ம பேசுறது நம்ம நக்கலிக்கிறாங்கன்னு தெரியாம அவரும் மறுபடியும் மறுபடியும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது மணிரத்னம் வீட்டம்மாவும் இந்த வேலை தான் பாக்குறாங்க. இவங்களுக்கும் பாவம் ரொம்ப நாளாச்சு படத்துல நடிச்சு. இவ நீங்க நடிக்கிறது வேற ஏதாவது நடிச்சிருக்கலாம், ராமன் சீதை அந்த மாதிரி கூட பண்ணிருக்கலாம், யாரும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க கண்ணகி கதையை கொண்டு வர்றப்பதான் பல பேருக்கு இந்த சந்தேகம் எழுது, திரிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்றாங்களா, ட்ரெஸ் கோடு ஏன் அந்த மாதிரி பண்றாங்க, ஏன் பாவம் கண்ணகிக்கு என்ன உடம்பு சரியில்லாத மாதிரி பேசுறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இது உண்மையிலேயே சுகாசினி மாதிரியானவங்க இன்னும் வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். இல்லைன்னா அதார் பார்த்தாக அதார் பார்த்தாக அதார் பார்த்தாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்தி ஏதாவது பேசிட்டு வேற ஏதாவது ஒரு நாடகத்தை பண்ணிட்டு போயிடலாம். நீங்க இன்னொரு வடிவம் என்ன அப்படின்னா கண்ணகி தான் இன்னைக்கு மாரியம்மாளா இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட சாட்சியங்களோட இன்னைக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் நிறுவுறாங்க. அப்ப என்னன்னா கண்ணகி கடவுளாகவும் ஒரு பக்கம் மாறி இருக்கா. அதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு காணொலி கூட போட்டிருக்கேன். அதாவது நீங்க கண்ணகி உள்ளுக்குள்ள வர்றா பாண்டிய மன்னனுடைய பிரச்சனை என்னன்னா, அந்த இதுல இருக்க சிலம்புல இருக்கிறது முத்துப்பரல்களா மாணிக்க பரல்களா அப்படிங்கிறதா இப்போ வரைக்கும் அதுக்கு அதுலதான் வந்து விடையே சொல்றா. அதுலதான் மன்னனே தீர்ப்பு சொல்லிட்டு தனக்குத்தானே தீர்ப்பு சொல்லி மன்னன் இறக்குறான். அப்ப நீங்க இதுல பாத்தீங்கன்னா இன்னொன்னு, தேவர்கள் அவ அவளுக்கு பூமாரி பொழியிறாங்க. எங்க அவ போய் மேற்கு தொடர்ச்சி மலையில கோபமா உட்கார்ந்துருக்கா, அவளுடைய கோபத்தை தீர்க்க முடியல, ஏன் மதுரையை எரிச்சிட்டு. அப்ப தேவர்கள் பூமாரி பொழியிறாங்க. இதை வச்சுதான் மாரியம்மனும் கண்ணகியும் ஒண்ணு அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. இதே கண்ணகி தான் கேரளாவுல பகவதி அம்மனா இருக்கா அப்படின்னு இந்த வகையிலையும் சொல்றாங்க. இது எப்படிங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் ஒத்து போறது. இந்த மாணிக்க பரல்கள் முத்து பரல்கள் இருக்குல்ல, நீங்க மாரியம்மனுக்கு அம்மை போடும், அம்மை போட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அம்மை போடுறத முத்து போட்டுருச்சு அப்படிம்பாங்க. அதுவே வந்துட்டு சரியாயி தழும்பாயிருச்சு அப்படின்னா தழும்புக்கு மாணிக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் அங்கேயும் கண்ணகி கணக்குலையும். இன்னொன்னு, பெரும்பாலும் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பூச்சொரிதல் விழா நடக்குது. பூச்சொரிதல் விழா எந்த சாமிக்கு நடக்கும் அப்படின்னா எந்த ஆண் கடவுளுக்கு நடக்காது, பெண் கடவுள்களையும் பொதுவா வேற எந்த கடவுளுக்கும் நடக்காது, மாரியம்மனுக்கு மட்டும்தான் நடக்கும். அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி அவளுடைய கோபத்தை, கண்ணகியுடைய கோபத்தை தேவர்கள் பூமாரி புழிஞ்சு அந்த சாந்தப்படுத்துறாங்களோ அதே மாதிரி தாயே நானும் உனக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா உன்னுடைய கோபத்தை நாங்கள் பொதுமக்களாகிய நாங்கள் பூமாரி பொழிஞ்சு சாந்தப்படுத்துறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அப்படி இருக்கக்கூடிய ஒரு எச்ச சொச்சமாக இன்னும் சொல்லக்கூடிய கடவுளாக கூட மாறி இருக்கக்கூடிய கண்ணகி கதையை இப்படி உப்புச்சப்பு இல்லாம அப்படி நடிச்சிருக்குது அப்படிங்கிறது பாவம் வயசான காலத்துல சுஹாசினியுடைய பிரச்சனை. இன்னொன்னு, சுஹாசினி மாதிரியானவங்க கண்ணகி கதை எடுக்கிறப்ப பொதுவா சந்தேகம் மக்களுக்கு திரிக்கிறாங்களோ அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். நன்றி, வணக்கம்.